Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல day 13 பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் பார்த்திங்கன்னா 76,200 இருக்குது. ஒரு கிலோ குறைச்சதுக்கப்புறமும் திரும்பவும் கெயின் ஆகிடுச்சு, அப்புறம் லாஸ் ஆகுது. இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கு. அதுக்கிடையில் உடம்புக்கு வேறு நல்லா இல்லை, சளி பிடிச்சிருச்சு. மாத்திரை வேறு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், சாப்பிடணும். எப்படி கண்டினியூஸாக டயட் இருக்க போகிறேன் அப்படின்றது தெரியல. எப்படியா இருந்தாலும் இருந்து தான் ஆகணும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வெயிட் பார்த்திங்கன்னா 76,200 கிராம் இருக்குது. எக்ஸசைஸும் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் குறையும். நம்ம டயட் மட்டும் இருக்கிறோம், அதனால தான் சரி வர குறைய மாட்டேங்குது. என்னை ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக எக்ஸசைஸ் செஞ்சுக்கோங்க, கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா பூச்செடி சூப்பராக ஒரு செம்பருத்தி பூ பூத்துருச்சு. ரோஸும் ஒரு பூ பூத்துருந்துச்சி. ரோஸு வந்து என் பொண்ணு ஸ்கூலுக்கு வச்சுட்டு போயிட்டா. செம்பருத்தி பூவை பறித்து பிள்ளையாருக்கு வச்சு சாமி கும்பிட்டு போயிட்டா. வைக்க சொன்னேன், பறித்து வச்சிட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வீட்லேயும் ரோஸு செவ்வந்தி பூலாம் இருக்குது, நல்லா மலர்ந்து. இந்த மாதிரி நிகழ்வு இன்னொருக்கு நடக்கவே நடக்காது. இவங்க ரெண்டு பேரும் சண்டையும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கும். இன்றைக்கி என்னமோ கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, அதனால் வீடியோ எடுத்தேன். ஆரஞ்சு பழம் ஜூஸு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் போட்டு குடித்தது தான் நினைக்கிறேன். அடுத்தடுத்து மோர் இதெல்லாம் தொடர்ந்து குடிக்கவும் அப்படியே சளி பிடிச்சிருச்சு. சர்க்கரை எதுவும் சேர்த்துக்கல, ஒரு 3 பழத்தை மட்டும் போட்டு அப்படியே விதையோடையே போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி வடிகட்டி ஜூஸ் எடுத்து குடித்தாச்சு. இன்றைக்கி வந்து ஆரஞ்சு பழ ஜூஸ் எனக்கு மட்டும்தான். பசங்கள்லாம் அப்படியே பழத்தவே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஜூஸ் குடித்தாச்சு. தண்ணி நல்லா குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலத்தில் தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியவாக விட்டு மாட்டாதீங்க, அதனாலையும் சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஈக்குவலாக பச்சை தண்ணியும் சுடு தண்ணியும் மாற்றி மாற்றி குடிச்சுக்கோங்க. வெயில் காலத்தில் வேர்க்கும் வேறு தலை, அதனாலேயே முக்கால்வாசி சளி பிடிக்கும். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்து வச்சுக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டு ஆரஞ்சு ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் அயன் பண்ணி வச்சிட்ருந்தேன். மதியானம் ஸ்கூலுன்றதுனால வேலையே ஆக மாட்டேங்குது. எந்திரிக்கிறது லேட்டு, சாப்பிட்றது லேட்டு, கிளம்புறது லேட்டு, எல்லாமே அன்டைமாக தான் போயிட்டுருக்கு. ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் 3 குட்டி வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் போட்டு ஸ்மூதி செஞ்சாச்சு. ஸ்மூதி வந்து நட்ஸ் எதுவும் போடலை. கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த பஞ்சாமிரத்தை எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு குடித்தாச்சு. அது கூட கொஞ்சமாக இந்த ஆளி விதையும் போட்டு அரைச்சிருந்தேன். பஞ்சாமிர்தம் போட்டிருந்ததுனால ரொம்ப தித்திப்பாக இருந்தது. 2 டம்ளர் குடித்தேன், என்னால் குடிக்கவே முடியல. சளி பிடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போவும் இந்த வாழைப்பழம் இதெல்லாம் குடிக்கிறனால ஹெவியாகிடுச்சு. ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. அப்படியே குடித்தாச்சு. ஹெல்த்தியாக தான் சாப்பிட்றோம், அப்புறம் ஏன் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்ற யோசனையெல்லாம் மண்டைக்குள்ளே வந்துருச்சு. வெயில் பட்டையை கிளப்புது. வெயிலேருந்து பாதுகாத்துக்கணும்னு தண்ணி ஜூஸ் இதெல்லாம் குடித்தா நமக்கு ஒரு சளி இதெல்லாம் பிடிச்சிக்குது. என்ன பண்ணுறது? வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருந்தது, அதனால் வெளியில் வந்து நின்றுக்கிட்டேன். நல்லா காற்று கொஞ்சம் சில்லுன்னு அடிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் வெயில் காற்று தான் அடிக்குது. எப்படி பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள், கண்ணே கூசுது. ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து பார்த்தா அப்படியே பாத்திரம் அப்படியே கிடந்தது. காலையில் தேய்ச்சிட்டேன், இருந்தாலும் டயர்டாக இருக்கிறதுனால திரும்பவும் இட்லி ஊற்றின பாத்திரம், குக்கரு இதெல்லாம் கிடந்தது. அது கூட லஞ்சு சாப்பிட்ட பாத்திரமெல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் ஒரே இதாக தேய்ச்சி வச்சிடலாம்ட்டு பசங்களை ஃபஸ்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வேலை நடந்தது. 2 பாத்திரம் 3 பாத்திரம் விளக்கலாம். 2 நேரத்து பாத்திரம் ஒரே இதாக விளக்குனா டயர்டாகத்தான் செய்யும். கைக்கு கையாக விளக்கிடுவோம். இருந்தாலும் ஒவ்வொரு நேரம் கடுப்பாயிடுது. அதனால் இந்த வேலையெல்லாம் பெண்டிங் வச்சு அப்புறம் எப்படியா இருந்தாலும் கடைசியில் நான் தான் செய்யணும். அதை அப்படியே தான் செஞ்சேன். என் பொண்ணோட சொன்னால் அந்த குட்டி குட்டி பாத்திரமெல்லாம் தேய்ப்பா, பெரிய பாத்திரமெல்லாம் தேய்க்க மாட்டா. கண்டினியூஸாக பேசும்போது அப்படியே இருமல் வேறு வருது. பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவி கமுத்து வச்சாச்சு. பாத்திரம் இருந்தாலே நமக்கு பைத்தியம் பிடிச்சிக்குது, தலை வேறு வலி எடுத்துருது. எவ்வளோ நேரம் கழித்து செஞ்சாலும் நம்ம தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. யாராவது வேலை செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். நமக்கு யார் வேலை செஞ்சு கொடுப்பா, நம்மளே தான் செஞ்சுக்கணுன்ட்டு திரும்ப எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்.
ஒரு வழியாக கழுவி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடித்ததுக்கப்புறம் காமிக்கலான்ட்டு வெயிட் பண்ணி கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்தால் தான் மைண்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இல்லைன்னா நமக்கு எங்கேயும் இல்லாத தலைவலி வந்துடுது. தலைவலி வந்துட்டு அப்புறம் காப்பி குடிக்கிறேன், டீ குடிக்கிறேன்னு மைண்டு மாறி போயிடும். இந்த பாத்திரத்தெல்லாம் சிங்க்லேருந்து அந்த டப்புக்கு மாற்றவங்கள பெரிய இம்சையாக இருக்குது. என்னோடய டயட் விலாகில் என்னோடய வேலையும் சேர்ந்து தான் வீடியோ ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு காப்பி வர காப்பி மாதிரி எடுத்து குடித்தாச்சு. ஆனால் அதில் வந்து காப்பி தூள்லாம் போடல, சுக்குத்தூள், மல்லித்தூள், நாட்டு சக்கரை கொஞ்சம். இதை நல்லா கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டி பாருங்கள், இந்த மாதிரி தான் வர காப்பி மாதிரி இருக்கும். அது ஒரு டம்ளர் குடித்தாச்சு. 6 மணிக்கு மேலே குடிச்சிட்டு பசங்களை டியூஷன் கொண்டு போய் விட போயாச்சு. இந்த ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி குடிச்சு குடிச்சு தான் இந்த டீ காஃபியை விட்றேன் விட்றேன் விட்றேன்னு அதுக்கு மாற்று மருந்து தயாரித்தாலும் திரும்பவும் அந்த டீ காப்பிக்குள்ளேயே தான் வந்து நிற்கிது இந்த மைண்டு. வாக்கிங்லாம் சரியாக போகலை, வீட்டுக்கு வந்தாச்சு. நைட் டின்னர் சப்பாத்தி போட்டுட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அந்த சாம்பார் பாசிப்பருப்பு சாம்பார் சாயந்தரமே வச்சுட்டேன். அதனால் வந்தோடனே சப்பாத்தி போட்டு சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. கெட்டியாக பாசிப்பருப்பு சாம்பார் வச்சுருந்தேன். சப்பாத்திக்கும் பாசிப்பருப்பு சாம்பாருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி டயட்டு பார்த்திங்கன்னா நல்லா தான் போகுது, ஆனால் டல்லாக இருக்குது எனக்கு தான். காலையில் வச்சுருந்த இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னோடய டயட் விலாக் இருக்குது. இன்றைக்கி ஏதோ சோம்பலாக தான் சோம்பேறித்தனமாக தான் போச்சு. வீடியோ எடுக்கிற அன்றைக்கி கூட ஆக்டிவாக தான் இருந்தேன். வாய்ஸ் கொடுக்குற அன்றைக்கி ரொம்ப டல்லாகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் வந்து அதிகமாகவும்.